ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வெளிநாட்டிலேருந்து வர்ற எங்கள் அத்தாவுக்காக என்னோடய கையால் நானே கேக் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு செஞ்ச கேக் தான் இது. கேக் ரெடி பண்ணுறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு கேக் டின்னை நம்ம ரெடி பண்ணிக்கிறணும். கேக் டின்னில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த சைஸ்க்கு வந்து பட்டர் பேப்பர் கட் பண்ணி அந்த டின்னில் சேர்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பவுலில் வந்து ரெண்டு எக்கு சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் வந்து ஹாஃப் கேஜி அளவுக்கு தான் கேக் செய்ய போகிறேன். அதனால் வந்து ரெண்டு எக்கு சேர்த்துட்டு இன்றைக்கி வந்து ஹேண்ட் பிளெண்டர் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். எந்த எலக்ட்ரிக் பிளெண்டருமே நான் யூஸ் பண்ணலை. ஹேண்ட் பிளெண்டர் வச்சு மட்டுமே இந்த கேக் பண்ணியிருக்கேன். நல்லா பீட் பண்ணணும், நல்லா நுர வர்ற அளவுக்கு பீட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்க போகிறோம். வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு மூடி அளவு, அளவில் சொல்லணுன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணணும், நல்லா நுர வர்ற அளவுக்கு பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பவுடர் சுகர் வந்து ஹாஃப் கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஹாஃப் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம சுகர் எடுத்துகிட்டு பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் அதோடய அளவு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஹாஃப் கப் அளவுக்கு பவுடர் சுகர் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த சுகர்லாம் கரைஞ்சி அந்த முட்டையோடு சேர்ந்து எல்லாம் ப்ளஃபியாக வர்ற அளவுக்கு. அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு சட்டி வச்சுட்டு எப்போதுமே வந்து உப்பு வச்சு தான் நான் பேக் பண்ணுவேன். அந்த உப்பை வந்து நம்ம கேக் செஞ்சதுக்கப்புறம் உப்பை எடுத்து வச்சுருவேன். அந்த உப்பு தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சிடணும் அதை. அது ஒரு பக்கம் ஹீட் ஆகிட்டே இருக்கணும். இங்கிட்டு வந்து நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சலிக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு ஜல்லடை வச்சுட்டு ஹாஃப் கப் மைதா சேர்த்துருக்கேன். ஃபோர் டேபிள் ஸ்பூன் வந்து சாக்கோ கொக்கோ பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணி நல்லா அதை சலிச்சு எடுத்துக்கிறேன். சலிச்சதுக்கப்புறமே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ துகள்லாம் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். அதனால தான் நம்ம சலிச்சு எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம சலிச்சு எடுத்து இந்த ட்ரை இன்க்ரீடியனை வந்து நம்ம இந்த எக்கோட நல்லா சேர்த்துட்டு ஸ்லோ மோஷனில் வந்து லைட்டாக பீட் பண்ணணும். ரொம்ப பீட் பண்ணோன்னா வந்து கல் மாதிரி போயிடும் கேக்கு. அதனால் நம்ம வந்து லைட்டாக பீட் பண்ணி எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இங்கே பட்டர் பேப்பர் தடவி வச்சுருக்கோம்ல அந்த டின்னு, அதில் வந்து நம்மளோட பேட்டரை வந்து சேர்த்துக்கிறோம். அப்புறம் நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்க அந்த கடாயில் வந்து நம்மளோட பேட்டரை தூக்கி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து டைம் எடுத்துச்சு அது வேகிறதுக்கு. ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் அதை வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துகிட்டு அந்த நம்ம தடவி இருந்த பட்டர் பேப்பரை ஃபுல்லாக உரித்து எடுத்துடணும். எடுத்துட்டா ரொம்ப ஸ்பாஞ்சியான சாக்லேட் கேக் வந்து ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி வந்து இந்த கேக்கை வந்து நான் ப்ளெயினாக பண்ணலை, க்ரீம் அப்ளை பண்ணி நல்லா பேக்கரி ஸ்டைலில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ரெண்டு பேட்சாக பிரித்து எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு பேட்சுக்கு வந்து சுகர் சிரப் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த இந்த க்ரீம் வந்து அப்ளை பண்ண போகிறோம். க்ரீமை வந்து நல்லா பீட் பண்ணி எடுக்கணும். கீழே க அந்த கப்பை கவுத்துனாலும் கீழே விழுகாத அளவுக்கு பீட் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு மேலே வந்து டார்க் சாக்லேட் துருவி வச்சுருந்தேன், அதை கொஞ்சம் தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே செகண்ட் பேட்சை வச்சுட்டு அதுக்கு மேலேயும் க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம டார்க் சாக்லேட் தூவினோம்னா கேக் ரெடி ஆயிடுச்சு.